காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 381. வேதாந்த ஈஸ்வரன் சிவன் அல்ல. ஈஸ்வரன் என்றவுடன் சிவன் என்று அர்த்தம் பண்ணி கொண்டுவிடக்கூடாது. பொதுவிலே ஈஸ்வர சப்தம் சிவனுக்குத்தான் உரியதாக இருக்கிறது. ஈஸ்வரன் கோயில், பெருமாள் கோயில் என்றே சிவ விஷ்ணு ஆலயங்களை வித்தியாசப்படுத்தி சொல்வதாய் இருக்கிறது. வைஷ்ணவர்கள் மகாவிஷ்ணுவை ஈஸ்வரன் என்று சொல்லாமல் பகவான், பெருமாள் என்று சொல்கிறார்கள். பகவான் என்பதன் அடியாக பிறந்த பாகவதன் என்றால் விஷ்ணு பக்தன் என்றே அர்த்தம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் பழைய வேதாந்த சாஸ்திரத்தில் ராமானுஜரின் விசிஷ்டாத்வைத வேதாந்தம் உள்படத்தான் சொல்கிறேன், இப்படி இல்லை. ராமானுஜ மதம் உள்பட எந்த வேதாந்த சாஸ்திரமானாலும் அதில் ஜீவ ஜட சமூக பிரபஞ்சத்தையெல்லாம் ஆக்கி அழித்து அழிக்கிற பரமாத்ம சக்தி எதுவோ அதை காஸ்மிக் மைண்ட் என்றேனே, அதை ஈஸ்வரன் என்ற பெயரால் தான் குறிப்பிடுவார்கள். மகாவிஷ்ணுதான் இந்த மகாசக்தி என்று சித்தாந்தம் பண்ணினவர்களும் அவனை ஈஸ்வரன் என்றே குறிப்பிட்டார்கள். பிற்பாடு வைஷ்ணவர்கள் ஈஸ்வரன் என்ற பெயர் வைத்துக் கொள்வதை நிறுத்திவிட்டாலும் ஸ்ரீ வைஷ்ணவ தரிசனத்தின், அதாவது இந்த சித்தாந்தத்தின் முதல் ஆச்சாரியர் என்று கருதப்படும் நாதமுனிகள் என்பவரின் தகப்பனார் பெயரே ஈஸ்வரபட்டர் என்பதுதான். ராமானுஜருக்கும் முந்தி அந்த சித்தாந்தத்தில் 2 பூர்வாச்சாரியர்களை சொல்வார்கள். ஆளவந்தார் என்பவர் ஒருவர், அவருக்கும் முந்தி இருந்தவர் நாதமுனிகள். நாதமுனிகளின் பேரர்தான் ஆளவந்தார். நாதமுனிகளின் தகப்பனாருடைய பெயர் ஈஸ்வரபட்டர் என்பது. எந்த ஒரு தெய்வத்தையும் குறிப்பிடாமல் பொதுவில் கடவுள், ஆண்டவன் என்கிறார் போல ஜீவலோகத்தை ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கும் சக்தியையே ஈஸ்வரன் என்பது.